Hi dear friends, எங்கள் வீட்டில் நாங்கள் கொண்டாடிய தீபாவளி ஃபெஸ்டிவல். அதுக்காக நான் வாங்கின கிராக்கர்ஸ் எல்லாம், அதாவது பட்டாசு, கம்பி மத்தாப்பு, சுசுறுவத்தி, அப்புறம் சங்கு சக்கரம், ஜாட்டி, புஸ்வானம், இந்த மாதிரி நிறையா பட்டாசு. இதெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு கிஃப்டாக ஒரு பாக்ஸும், அதாவது கிஃப்ட் பாக்ஸ் பட்டாசும் கிடச்சிது. பட் அது வீடியோ எடுக்கலை, இது மட்டும்தான் நான் வீடியோ எடுத்தேன். அதனால் இதை போடுறேன். இதில் இருந்த பட்டாசு மேஜிக்ஸ் அந்த மாதிரி பட்டாசுலாம் நிறைய, ஆனால் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா பார்க்க நல்லா வெடிச்சுது, சூப்பராக வெடிச்சுது இந்த பட்டாசெல்லாம். இதுவே 1000 ருபீஸ் ஆச்சு. அப்புறம் பாக்ஸ் வந்துட்டு அது ஒரு 1000 ருபீஸ் ஆயிடுச்சு. அந்த பாக்ஸ் கிஃப்ட்டு வந்தது. இந்த பட்டாசெல்லாம் நாங்கள் வெடித்தோம் தீபாவளி அன்னைக்கு. அப்புறம் இது நான் குலோப் ஜாம் செஞ்சேன் தீபாவளிக்கு. நான் பண்ண ஸ்வீட்ஸு குலோப் ஜாம், அப்புறம் வந்துட்டு தேங்காய் பர்ஃபி பண்ணேன். இது குலோப் ஜாம் மட்டும் தான் வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ மட்டும் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது குலோப் ஜாம்? எம்மியாக இருக்குல்ல, சாப்பிடணும் போல் தோணுதில்ல. உங்களுக்கான ஸ்பெஷல் ரெசிபி நான் உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறேன்னு நினச்சிக்கோங்க. தீபாவளி சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அன்றைக்கி வீடியோ போட முடியல. அதனால் இன்றைக்கி நான் வந்து உக்காந்து இவ்வளோ எஃபெக்ட் போட்டு எடிட் பண்ணி உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இது வந்து காலையில் கங்கா ஸ்நானம் முடிச்சுட்டு பூஜை ரூமில் அலங்காரம் பண்ணி அவங்களுக்காக நான் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிவிட்டு ஸ்வீட்ஸு, காரம், அப்புறம் பலகாரங்கள் எல்லாம் வச்சு பூஜை பண்ணணும். காலையில் வந்துட்டு பூஜை ரூமில் எல்லாமே வச்சு புது ட்ரெஸ் எல்லாம் வச்சு பூஜை பண்ணது. தீபாவளிக்கு விளக்கேற்றி, அதாவது வரிசையாக தீபாவளி விளக்கெல்லாம் வரிசையாக வச்சு தீபாவளியில் தீபாவளி கொண்டாடணும்னு சொல்லுவாங்க. அதாவது தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், கிராக்கர்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன், ஸ்வீட்ஸ் வச்சுருக்கேன், பக்கத்தில் புது ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்கேன். எல்லாமே டெக்கரேஷன் ஏதோ இது வந்துட்டு குபேர பூஜை. இது ஈவினிங் வந்து 6 o'clock பண்ண பூஜை. தீபாவளி அன்னைக்கு குபேர பூஜை கண்டிப்பாக பண்ணணும். நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்போடு இருக்க லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும். ஸ்வீட்ஸ் வச்சுட்டு மகாலட்சுமிக்கு உகந்த எல்லா ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்கணும். பூக்களெல்லாம் அர்ச்சனை பண்ணணும். நவதானியங்கள், அப்புறம் காயின்ஸு, 108 காயின்ஸு இல்லை 107 காயின்ஸ் வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். பால் பழம் நைவேதனம் பண்ணணும். மங்கள பொருட்கள் எல்லாமே கண்டிப்பாக இருக்கணும். இது மாதிரி சங்கு, சக்கரம் எல்லாம் இருக்கணும். அதாவது கோமதி சக்கரம், சங்கு, இது மாதிரி மனையில் வந்துட்டு குபேர இயந்திரம் வரைஞ்சிட்டு அழகாக நம்ம வந்து அலங்காரம் பண்ணி இது மாதிரி லக்ஷ்மி சூத்திரம், குபேர சூத்திரம் எல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணி வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் எல்லா செல்வ செழிப்போடு நம்ம வாழலாம் என்றது ஐதீகம்.
ஏதோ அன்றைக்கி வந்து அவசர அவசரமாக இந்த மாதிரி பூஜை வந்து ரெடி பண்ண முடிஞ்சிச்சு. வடக்கு திசை நோக்கி தான் குபேர படம் வைக்கணும். அதனால குபேர படம் வடக்கு திசை நோக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த தாமரை இதழ்கள் பூக்கள் கிடச்சுன்னா தாமரை பூக்கள் எல்லாம் அடிச்சுக்கணுங்களா. இந்த மாதிரிலாம் பூஜை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப லைஃப்பில் வந்து நல்ல டேர்னிங் பாயிண்ட்ஸ் வரும். அப்புறம் காயின்ஸ் எல்லாம் வைக்கணும். ஒரு சின்ன இதில் இந்த மாதிரி காயின்ஸ் எல்லாம் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் எங்கள் வீட்டில் நான் கொண்டாடிய சிம்பிளான தீபாவளி ஃபெஸ்டிவல் உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது எங்கள் வீட்டு தீபாவளி ஃபெஸ்டிவல் வந்துட்டு. குபேர பூஜை காலையில் தீபாவளி, ஈவினிங் குபேர பூஜை பண்ணியிருக்கேன். இதுதாங்க பாருங்கள், எல்லா ஐட்டமும் எடுத்து வச்சு அழகாக டெக்கரேட் எல்லாம் பண்ணியிருக்கேன் நான் வந்துட்டு. இது நவதானியங்கள், அதாவது 9 நவகிரகங்களுக்கு நவதானியங்கள் வாசனை.
வாசனை திரவியங்கள் நாலுமே ரொம்ப ரொம்ப புனிதமானது. Okay friends, see you next video சந்திப்போம். Bye, see you. Karthika Deepam channel.